நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழக முதல்வருடைய சோலார் பம்பு செட்டு திட்டத்தின் கீழே விவசாயிகள் இணைந்து பயன்பெறுமாறு வேளாண் துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கிணற்று நீர் பாசனத்திற்கு மின்சார தேவை அதிகரித்து வரும் நிலையில் சூரிய சக்தி அதிக அளவில் கிடைக்கும் நம்ம மாநிலத்தில் பார்த்திங்க அப்படின்னா அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தி மின் சக்தியாக மாற்றி வேளாண் துறையில் பெருமளவில் வந்து யூஸ் பண்ணிடணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் விருப்பப்படுறாரு. ஸோ சூரிய சக்தி பம்பு செட்டு திட்டத்தில் சட்டசபையில் வந்து அறிவிக்கப்பட்டு அதன் காரணமாக பார்த்திங்க அப்படின்னா மின் கட்டமைப்பு சாராத இந்த திட்டத்தின் கீழே பத்து குதிரை திறன், அதாவது டென் ஹெச்பி மோட்டார் வரைக்கும் நீங்கள் வந்து அதில் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். மொத்தம் ஐயாயிரம் பம்பு செட்டுகள் வந்து எழுபது சதவீத மானியத்தில் வந்து அமைத்து கொடுக்கப்படும் அப்படின்னு தமிழக அரசானது தெரிவித்திருக்கிறாங்க. வருடத்தில் அதிக நாட்கள் சூரிய வெளிச்சம் பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் தான் வந்து கிடைக்கிது. ஸோ அந்த சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தி அதை மின்சக்தியாக மாற்றி நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு தான் முதல்வரோட நோக்கமும். இதனால் பார்த்திங்க அப்படின்னா பகலில் மட்டுமே ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் வந்து தடையற்ற மின்சாரத்தை வந்து நம்ம வந்து பெற முடியும். இந்த சூரிய சக்தி சோலார் பம்பு செட்டு மூலிமா நாம் வந்து பெற முடியும். ஸோ இதுக்கு வந்து சப்சிடியும் கொடுக்குறாங்க. ஸோ எவ்வளோ சப்சிடின்னு பார்த்தீங்க அப்படின்னா சூரிய சக்தியாக, அதாவது சோலார் பம்பு செட்டு நீங்கள் அமைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எழுபது சதவீத மானியம் வந்து தரப்படும்னு சொல்லிக்கிறாங்க. இதுவே நீங்கள் ஆதி திராவிட பழங்குடியின வகுப்பை சார்ந்த சிறு குறு விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபது சதவீதம் ப்ளஸ் இருபது சதவீதம் மொத்தம் தொண்ணூறு சதவீதம் மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் மானியம் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த திட்டத்தின் கீழே நிறுவப்படும் சூரிய சக்தியால் தனித்து இயங்கும் ஏசி மற்றும் டிசி பம்பு செட்டுக்கு அஞ்சு வருஷத்துக்கு பராமரிப்பு வந்து இலவசம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காப்பீடு வந்து ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை நாம் பெறணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தகுதி வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே கிணறு வச்சுருந்தீங்கனாலும் சரி, மின் இணைப்பு இல்லாமல் டீசல் இன்ஜின் மூலமாக வந்து விவசாய பாசனம் வந்து மேற்கொண்டுட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த திட்டத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ புதிதாக கிணறு நீங்கள் வந்து வெட்ட போகிறீங்க, அதாவது புதிதாக கிணறு வந்து நீங்கள் வந்து அமைக்க போகிறீங்க அப்படின்னா அரசு வரையறுத்திருக்கிற நிலத்தடி நீர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே நீங்கள் வந்து இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரிய சக்தி பம்பு செட்டை வந்து இவங்களாகவே உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரிய வாரியத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி மின்சாரத்துக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி இருந்தாலும் நீங்கள் இந்த திட்டத்தின் மூலியமாக நீங்கள் வந்து மின்சாரத்தை வந்து பெற்றுக்க முடியும். ஸோ பதிவு மூப்பு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். ஸோ இது எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளோட உழவன் செயலி மூலமாக கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதோட வெப்சைட் லிங்க் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா W W W dot P M K U S U M dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த இணையதளத்துலேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் A E D dot T N dot G O V dot I N அப்படிங்கிற இந்த ஒரு இணையதளத்துலையும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வேளாண் பொறியியல் துறையின் உப கோட்ட உதவி செயற்பொறியாளர் அல்லது மாவட்ட செயற்பொறியாளர் அலுவலகத்திலையும் சென்று நீங்கள் நேர்லேயுமே வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு விண்ணப்பிக்க தேவைப்படும் ஆவணங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆதார் அட்டையோட நகல், உங்களோட புகைப்படம், சொந்த நிலத்திற்கான பட்டா சிட்டா மற்றும் அடங்கல், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆதி திராவிட பழங்குடி இன விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது மட்டுமே இருந்துச்சுன்னா போதும், கண்டிப்பாக நீங்கள் அந்த திட்டத்தில் பயனடைய முடியும். ஸோ இந்த மாதிரியான விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.